அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து எங்கும் நாம் பிரசங்கிக்கப்படுகின்றதை கேள்விப்படுகின்றோம், அறிகின்றோம். வேதாகமத்திலே இருந்தும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்தும் அநேக இடங்களிலே நாம் வாசித்து அறிந்திருக்கின்றோம். அவைகளில் கடைசி காலத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து வேதாகமத்தில் மிகவும் கருத்தாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் நமக்கு அறிவிக்கப்படுகின்றது. அதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானம் செய்யும்படி அன்பின் ஆவியானவர் நமக்கு இரக்கம் செய்ய ஒரு இமைப்பொழுது நம்முடைய கண்களை மூடி பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்வோம். அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை துதிக்கின்றோம், சோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, தேவாதி தேவரீர், நீர் அடிக்கடி அறிவித்து வருகின்ற வண்ணமாய் நான் சீக்கிரமாய் வருகிறேன், இதை அறிவிக்க வேண்டும் என்று தேவரீர் சொன்ன உம்முடைய கட்டளைகளின்படி இந்த நாட்களில் உம்முடைய வேத வசனங்களை கொண்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளோடு நாங்கள் ஆண்டவரை பகிர்ந்து கொள்ள முடியாத தந்த வேலைக்காக நன்றி. தேவரீர் பேசும், நாங்கள் கேட்கட்டும், வரிக்கு ஆயத்தப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து வேதாகமத்தில் பல இடங்களிலே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இவை இரண்டிலும் நாம் வாசிக்கின்றபடி ஆண்டவருடைய வருகை மிகவும் சீக்கிரமாய் இருப்பதாகவே அறிய முடிகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய வாழ்நாளிலேயே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அவருக்கு பின்பு அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவரும் கூட ஆண்டவருடைய வருகை குறித்து அதிகம் அதிகமாய் தம்முடைய அப்போஸ்தலர்கள் மூலமாக நமக்கு அறிவிக்கப்பட்டு இருக்கின்றது. இப்படிப்பட்ட அறிவிப்புகளை பிரசங்கிக்க கேட்க கேட்கின்ற நாம் ஆண்டவருடைய வருகைக்கென்று ஆயத்தமாக அதை குறித்த வேதாகமங்களை கொண்டு நாம் தியானம் செய்ய வேண்டாமா? வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்று சொல்லுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வருவதாக சொல்லுகின்றார். கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகை குறித்து ரெண்டு விதமாக சொல்லப்படுகிறது. ஒன்று ரகசிய வருகை என்றும் மற்றொன்று பகிரங்கமான வருகை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் சிலருடைய பிரசங்கங்கள் மூலமாக மூன்று வருகை என்றும் ஐந்து வருகை என்றும் ஏழு வருகை என்றும் பிரசங்கிக்கின்றதை நாம் கேள்விப்படுகின்றோம். அப்படி அதற்கு இன்று வேதாகமத்தில் ஆதாரம் கிடைக்கப்பெறவில்லை. ஆண்டவருடைய வருகை ரெண்டு வருகை உண்டு. நாம் வாழ்கின்ற காலம் கடைசி வேளையாக இருக்கின்றது, நாட்கள் அல்ல. இந்த கடைசி வேளை நாட்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து வேதாகமத்திலே அறுபத்தி ஆறு புத்தகங்கள் உண்டு. அவற்றில் இருநூற்றி அறுபது அதிகாரங்கள் உண்டு. அவைகளில் முன்னூற்றி பதினெட்டு முறை ஆண்டவர் சொல்லுகின்றார், இயேசு வருகிறார். ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தர் வருகிறார். தீர்க்கதரிசிகள் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் வருகிறார். வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டை எடுத்துக்கொள்வோமானால் பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்திலே ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை கூட நாம் வாசிப்போமானால், சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளால் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். சகல ஜாதிகளால் விரும்பப்பட்டவர் வருவார். கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகை குறித்து பழைய ஏற்பாட்டிலே அவர் வரும் பொழுது அவருடைய வருகையை எதிர் நோக்கியிருக்கின்றவர்கள் பூமியில சகல ஜாதிகளும் ஜனங்களும் பாஷைக்காரர்களும் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஆண்டவருடைய வருகை, முதலாவது வருகை மக்கள் மகிழ்ச்சி அடையும்படியான வருகை. ஒன்று தெசலோனிக்கேயர்கள் நிருபத்திலே நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நாம் வாசிப்போமானால், அங்கேயும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகையின் வேளையிலே ஜனங்கள் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள், தேவலோகம் கூட ஆரவாரம் அடை அடையும் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலும் நாம் வாசிக்கின்றோம். கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்கு மரித்தவர் முதலாவது எழுந்திருப்பார்கள். ஆண்டவராய் இயேசுவின் வருகை, முதலாவது வருகையில் பூமியில் உள்ள சகல ஜனங்களும் சந்தோஷப்படுகிறார்கள், தேவலோகத்தில் உள்ள தேவதூதர்களும் சந்தோஷப்படுகிறார்கள். ஆகையினால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய வருகை குறித்து பூமியில் உள்ள ஜனங்களும் சந்தோஷம் அடைகிறார்கள், பரலோகத்தில் இருக்கக்கூடிய தூதர்களும் சந்தோஷம் அடைகின்றார்கள். அவர் வரும்போது ஆண்டவருடைய வருகையின் வேளையிலே அவருடைய தூதர்கள் சகல பரிசுத்தவான்கள் அவரோடு கூட வருவதாகவே வேதாகமத்தில் நாம் வாசிக்க முடிகின்றது. சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்கின்றோம். என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவரீரோட எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள் என்று வாசிக்கின்றோம். என் தேவரீரோட எல்லா பரிசுத்தவான்களும். அப்படியானால் ஆண்டவருடைய முதலாவது வருகையில் பூமியில் உள்ள ஜனங்கள், பரலோகத்தில் உள்ள தேவதூதர்கள், இன்னும் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவரும் மகிழ்ச்சி அடையும்படியாக வரப்போகிறார். இதுவே முதலாவது வருகை. இந்த வருகை குறித்து நாம் ரகசிய வருகை, ரகசிய வருகை என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். ஏன் அவ்விதமாக சொல்லப்படுகிறது? இந்த வருகையின் இமைப்பொழுது ஆனது மக்களுக்கு முன் அறிவிக்கப்படாமல், ஆனால் அவருக்காக காத்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவிக்கப்படுகின்றது, தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாம் வசனத்தை கூட வாசிப்போமானால், அவர் தமக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு என்றால் தமக்காக காத்து கொண்டிருக்கிற பரிசுத்தவான்களுக்கு இரண்டாம் விசை பாவம் இல்லாமல் தரிசனமாவார் என்று ஆவியானவர் எழுதி வைத்திருக்கின்றார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தில் கூட வாசிக்கிறோம். இதோ நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் என்று சொல்கிறார். அப்படியானால் ரகசியமாக ஆண்டவர் உலகத்தில் மற்றவர்களுக்கு தெரியாமல் அறியப்பட முடியாமல் தமக்காக காத்து கொண்டிருக்கிற தம்முடைய பரிசுத்தவான்கள் பூமியிலே, பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் யாவரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக மற்றவர்கள் அறியப்படாதபடி அவர் வருகிறார். ஒன்று தெசலோனிக்கேயருக்கு நிருபத்திலே கூட வாசிக்கிறோம், ஐந்தாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தில், இரவில் திருடன் வருகிறதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்களே. இரவில் திருடன் வருகிற விதமாய் வரப்போகிறார். திருடன் என்றால் ஏன் ஆவியானவர் ஒரு மகா பரிசுத்தமுள்ள தெய்வத்தை திருடன் கோப்பா சொல்கிறார் என்றால், திருடன் என்பவன் நடுராத்திரி வேளையிலே வீட்டை கொடுமை எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவன் வீட்டிலுள்ள எல்லா பொருள்களையும் மிகவும் சிறப்பான பொருளை எடுத்து செல்ல வருவான். அதற்கு ஒப்பனையாகவே ஆண்டவரும் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களிலும் தமக்கு உரிய பரிசுத்தவான்களை, தம்மை தம்மை போல வாழ்கின்ற பரிசுத்தவான்களை தன்னுள் சேர்த்துக் கொள்ள வருகின்றபடியினால் ரகசியமாய் வந்து எடுத்துக் கொள்கிறார்கள். அது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை கூட நாம் வாசிப்போமானால், இதோ நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன், நான் நாம் நித்திரை அடைவதில்லை, ஆயிரம் ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று சொல்லப்படுகிறது. ஆனபடியால் ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவர் ரகசியமாக வந்து தமக்காக காத்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் தன்னோடு சேர்த்து கொள்ள வருவதாகவே வேதத்தில் நாம் வாசிக்கின்றோம். இப்படி அவருடைய வருகையின் வேளையில் அவர் எப்படி பட்ட தேவனாக நம்மோடு அவர் முப்பத்தி மூணு ஆண்டு காலங்கள் நம்முடைய முன்னோடிகளோடு பரிசுத்த முன்னோடியான வருஷங்களோடு வாழ்ந்து வந்தார். இன்றைக்கு நம்மோடு பரிசுத்த ஆவியானவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் வரும்போது அவர் மணவாளனாக வரப்போகிறார். அவர் மணவாளனாக வரப்போகிறார் என்றால் அவரை சந்திக்க ஆயத்தமாகின்ற பக்தர்கள் பரிசுத்தவன் அனைவரையும் மணவாட்டி என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்திலே நாம் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால், பரலோக ராஜ்யமானது தங்கள் தீவட்டிகளை பிடித்துக் கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னத பாட்டின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கேயும் தன்னுடைய பரிசுத்தவான்களை என் உத்தமிய ஒருத்தி, என் புறாவோ ஒருத்தி, அவள் தன் தன்னை பெற்றவளுக்கு அருமையானவள். தொடர்ந்து நாம் அந்த அதிகாரத்திலே அடுத்த வசனத்தை வாசிக்கிறோம். சூரியனை போல் பிரகாசமும் சந்திரனை போல் அழகும் கொடிகள் பறக்கும் கெடி உள்ளவளாய் அருணோதயம் போல் உதிக்கிற இவள் யார் என்று உன்னத பாட்டி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். அப்படியானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகின்றது மணவாளனை சந்திக்க மணவாட்டியாக பரிசுத்தவான்கள் ஆயத்தமாகிறார்கள். மணவாட்டியை மணவாளன் சந்திக்க வருகின்றார்கள். அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, இது ஒரு கல்யாணத்திற்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது. வெளிப்படுத்தும் விசேஷத்திலே நீங்கள் அடிக்கடி வாசித்து இருப்பீர்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்களை நாம் வாசிப்போமானால், நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவரை துதி துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். பின்னும் அவர் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்று வாசிக்கிறோம். கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் கடைசி காலம். இந்த காலத்திலே ஆண்டவருடைய வருகையானது தன் மனைவியாகிய பரிசுத்தவான்களை மணவா மணவாளனாக அவர் வந்து சேர்த்து கொள்ள வரப்போகிறார். இதைத்தான் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் கல்யாணம் என்றும், வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஆட்டுக்குட்டியானவருக்கு ஆட்டுக்குட்டியானவருக்கு கல்யாணம் வந்தது என்றெல்லாம் நாம் வாசிக்கின்றோம். அருமையான தேவச்சனமே, ஒரு ஆண்டவர் வரப்போகிறார். இவ்விதமாக ஆண்டவர் வந்து தமக்காக காத்து கொண்டிருக்கிற மணவாட்டியானவளை ஆயத்தமாய் இருக்கக்கூடியவளை சேர்த்துக் கொள்கிறார் என்றால் அந்த ஆயத்தமான நிலை என்ன? வேதத்திலே நான் வாசித்த வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறோம். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தமான நீதிகளே என்று நாம் வாசிக்கிறோம். சுத்தமும் மகா பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிரகாசமுமான சூரியனை போல பிரகாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மெல்லிய வஸ்திரம் ஏபோத் என்ற நீதிமான்களாக வாழ வேண்டும். இப்படி வாழ்க்கை வாழ்கின்றவர்கள் ஆண்டவருடைய வருகையில வெளிப்படுத்திய விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். இரண்டாம் வசனத்தில், புதிய எருசலேமாய் பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல் ஆயத்தமாக்கப்பட்டிருந்து வாசிக்கிறோம். இந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சுத்தமும் பிரகாசமுமான மெல்லி வஸ்திரம் தரித்துக் கொண்டு தன்னை சேர்த்து கொள்ள வருகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாய் மணவாளன் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அவள் தன் புருஷனுக்காக வாழ்கின்றவளாய் அல்லது தன் புருஷனை போல வாழ்கின்றவளாய், தன் புருஷனையே தன் முழு நம்பிக்கை, தன் புருஷனுக்குள் முற்றுமுடிய மறைந்து கொண்ட வாழ்க்கை, தன் புருஷனுடைய சாயல். வேதாகமத்தில் ஆதியாகமத்தில் வாசிக்கின்றோம். ஆதியிலே தேவன் மனுஷனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தான் வாசிக்கிறோம். தேவனுடைய ரூபத்தில் சிருஷ்டித்தார். நம்மில் ஒருவனை ஒருவரை போல் உண்டாக்குவோமான உண்டாக்குவோமாக என்று சிருஷ்டித்தார். கடவுளுடைய பிள்ளைகளே, அதே பரிசுத்தத்தில் ஆண்டவர் அவனுக்குள் பரிசுத்தம் பூர்ணமடைய அவனுக்குள் தன் ஜீவ சுவாச ஊதி ஜீவாத்துமாவாக்கினார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகையிலே அவருக்கு ஏற்றதான பரிசுத்தம், அவருக்கு ஏற்றதான தேவ சாயல், அவருக்கு ஏற்றதான தேவ மகிமை, மொத்தமாக அவரை போலவே இருக்க வேண்டும் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல என்று வாசிக்கிறோம். அவர் மணவாளனாக வருகின்றபடியால் மணவாளனை போல, பரிசுத்தவன் மணவாட்டியாக ஆயத்தமாகிறபடியால் தன் புருஷனை போல.
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், சகோதரரே, இப்பொழுது நாம் இவ்விதமாயிருக்கிறோம், இனி இவ்விதமாயிருப்போம் என்று இனி வெளிப்படுத்தவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம். கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவாய் மணவாளன் தமக்காக காத்து கொண்டிருக்கிற பரிசுத்தவான்களாய் மணவாட்டியானவளை சேர்த்து கொள்ள வரப்போகிறார். யார் அவரோடு சேர்ந்து கொள்வார்கள்? யார் அவரால் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்றால், தன் புருஷனுக்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள். அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாக இருக்கின்றவர்கள். வேதாகமத்தில் நாம் வாசித்திருக்கின்றோம், நாமும் இவ்வுலகில் அவர் இருக்கிற பிரகாரமாக இவ்வுலகில் இருக்கிறோமே என்று ஒன்று யோவானில் வாசித்திருக்கிறோம் அல்லவா? தேவனுடைய பிள்ளைகளே, வருகை சமீபமாயிற்று, ரகசிய வருகை சமீபமாயிற்று. இந்த நாட்களிலே அவருடைய வருகைக்கு முன்பாக நடைபெறும் என்று முன் அடையாளங்களாக அறிவிக்கப்பட்டதெல்லாம் நிறைவேறியாயிற்று. கடந்த நாட்களிலே நான் காலை பதினொன்னரை மணி வேளையிலே என்னுடைய வீட்டில் அமர்ந்திருந்து வருகை குறித்து அதிக பாரத்தோடு காத்திருந்த பொழுது ஆண்டவருடைய தூதர்கள் கடந்து வந்து பாடினார்கள். நான் இந்த உலகத்தில் தேவனுடைய சத்திய வசனத்தை அறிவிக்கிறதினாலே வருகை குறித்து அறிவித்து ஆயத்தமாக வேண்டும், ஆயத்தப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தினாலே, ஆதங்கங்களினாலே சபைகளில், சபை பிள்ளைகளிடத்தில், உடன் ஊழியர்களிடத்திலே, தேவ ஜனங்களிடத்திலே சத்தியத்தை அறிவிக்கும் பொழுது உண்மையான ஆர்வத்தோடு கேட்க மறுப்பதை எண்ணி அடியான் கண்ணீர் விட்டு காத்திருந்த பொழுது ஆண்டவர் சொன்னார், என் மகனே ஆசீர்வாதம், நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நான் சீக்கிரமாய் வருகிறேன், நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்னால் முன் அறியப்பட்ட என் பரிசுத்தவான்களை நான் சீக்கிரமாய் கூட்டி சேர்க்க போகிறேன் பூமியின் நான்கு திசையும் என்று கடந்த ரெண்டு வாரத்திற்கு முன்பாக சொன்னார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு வரும்போது அவர் இருக்கிற மகிமை சாயல் ரூபம் பரிசுத்தத்தில் எவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களே அவரோடு சேர்ந்து கொள்வார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகின்றது. சரி, ஆயத்தமாகிவிட்டால் மணவாட்டியானவள், மணவாளனும் ஆயத்தமாகி வருகின்றார். இவர்கள் எங்கே? இவர்கள் இருவருக்கும் கல்யாணம் என்று வேதத்தில் வாசித்தோம் அல்லவா? மணவாளன் சந்திக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகளுக்கு ஒப்பாயிருக்கும் சொல்லப்பட்டது அல்லவா? மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, நடுராத்திரி இதோ மணவாளன் வருகிறார் என்ற சத்தம் கேட்டது. கதவும் திறந்தது. புத்தியுள்ள ஐந்து கன்னிகைகள் உள்ளே பிரவேசித்தார்கள் வாசிக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவரை கல்யாண விருந்தில் பங்கு பெற்றார்கள் என்று வாசிக்கின்றோம். இந்த கல்யாணம் எங்கே நடைபெறுகின்றது? சிலர் சொல்லுகிறார்கள், பிரசங்கிக்கின்றார்கள், பூமியிலே நடைபெறப் போகின்றது என்று. அப்படி அல்ல. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிறான நாமும் அவருடைய வருகைக்கென்று மேகங்கள் மேல் எடுத்துக் கொள்ளப்பட்டு, அதாவது ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுடைய வருகைக்கென்று ஆயத்தமாய் கொண்டிருக்கிற தேவச்சனமே, உன் ஆண்டவர் எங்கே வந்து உன்னை சேர்த்துக் கொள்ள காத்து கொண்டிருக்கிறார்? ஆகாயத்தில், மேகத்தில். அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்பீரானால், கலிலேயரே உங்கள் கண்கள் காண கிறிஸ்துவானவர் ஒரு மேகம் எடுத்துக்கொண்டது என்று நாம் வாசிக்கின்றோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, கலிலேயரே நீங்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள், உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் வேதம் சொல்லுகிறது. அப்படியே ஒன்பதாம் வசனம் வாசிக்கிறோம். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவர் எடுத்துக்கொண்டது. அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும்படியாகவே இயேசுவானவர் ஒரு மேகம் எடுத்துக்கொண்டது. அப்படியே வருவதும் ரகசிய வருகையிலும் ஒரு மேகத்தில் அவர் ஆகாயத்தில் வருகிறார். பரிசுத்தவான்கள் அங்கே செல்கிறார்கள். எப்படி அவரோடு சேர்ந்து கொள்ள முடியும்? நாம் இந்த சரீரத்தில் இருக்கிறோம். அவரோ பூமிக்கு வருவதில்லை, அவரோ ஆகாயத்தில் மட்டும் வருகின்றார். ஆகாயத்தில் வருகின்றவரை சந்திக்கின்ற மணவாட்டியானவள் எப்படி அங்கே போக முடியும்? அதைத்தான் வேதத்திலே வாசிக்கின்றோம். பிலிப்பியருக்கு நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், அவருடைய அவர் தம்முடைய வல்லமையான செயல்களினாலே நம்முடைய இந்த அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமை சரீரமாக மறுரூபப்படுத்துவார் வேதம் சொல்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, மறுரூபப்படுத்துவார். இந்த சரீரம் மறுரூபமடைய வேண்டும். வேதாகமத்தில் ஒன்றுக்கு ஒரு பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றை மறுபடி வாசிக்கும் பொழுது, நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஒரு ஆகிலும் ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே எக்கால சத்தம் தொனிக்கும் போது நாம் எல்லாரும் மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாக எடுத்துக் கொள்ளப்படுவோம். ஆம், கடவுளுடைய ஜனமே, ஆண்டவருடைய வருகை ரகசிய வருகையிலே ஆகாயம் மற்றும் மணவாளன் வரப்போ இயேசுவாகிய தெய்வம் வரப்போகிறார். அவரோடு சேர்ந்து கொள்ளுகின்ற பரிசுத்தவான்களும் மறுரூபம் அடைய வேண்டும். மறுரூபம் அடைய வேண்டும் என்றால் சரீரம் மகிமை அடைய வேண்டும்.
நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் பிதாவின் மகிமை பொருந்தினவராகவே வரப்போகிறார் என்று நாம் வேதாகமத்தில் நாம் வாசித்திருக்கின்றோம். அவர் தம்முடைய வருகையிலே தமது பிதாவின் மகிமை பொருந்தினவராகவே இயேசுவானவர் வரப்போகிறார். மத்தேயு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை வாசிப்போமானால் ஆண்டவர் நம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் வருவார் என்று வேதம் சொல்கிறது. தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய். தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவாகிய நம் தேவன் நம்முடைய பிதாவின் மகிமை, சாயல், ரூபம், பரிசுத்தம், இந்த நிலையில் அவர் மகிமையின் ஆண்டவராய் வரும்போது அவரால் சேர்ந்து கொள்ள, அவரோடு சேர்ந்து கொள்ள வேண்டுமானால் நாமும் மகிமையின் சாயலில் மறுரூபம் அடைந்து நம்முடைய சரீரம் ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்றால் பறந்து செல்ல வேண்டும். இந்த மனுஷனுடைய சரீரம் பாவம் நீங்க நீங்க ஆவிக்குரிய சரீரமாக அது பௌர்ணமிக்கும். ஆவிக்குரிய சரீரமாக அது வளர வளர இந்த சரீரம் இந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லும், அது அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லும். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் பார்க்கின்றோம், அப்போஸ்தலனாய் பிலிப்பை குறித்து பார்க்கின்றோம், அப்போஸ்தலனாய் பவுலடியாரை குறித்து பார்க்கிறோம். நானும் அப்போஸ்தலன் அல்லவா, நானும் மூன்றாம் வானவரைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டேன் என்று அவர் சொல்கிறார் அல்லவா. வெளிப்படுத்திய விசேஷம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம் அல்லவா. கர்த்தருடைய நாளில் நான் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்கிறார் அப்போஸ்தலனாய் யோவான். அப்போஸ்தலனாய் பவுலடியார் சொல்கிறார், பதினான்கு வருடங்களுக்கு முன்பாக நான் ஒரு பரிசுத்தவானை அறிவேன், அவர் ஏழாம் வானவரைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார், சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வருகையிலே நாம் சேர்ந்து கொள்ள வேண்டுமானா வேண்டுமானால் பாவம் இல்லாத மகா பரிசுத்தர்களாக மகிமை சாயலை அணிந்தவர்களாக அவரை நித்தமும் தரிசிக்கின்றவராய் ஆராதிக்கின்றவராய் சத்தியத்தின்படி ஜீவிக்கின்றவராய் இருக்கும் பொழுது மாத்திரமே வருகையிலே நாம் சேர்த்துக் கொள்ளப்பட முடியும். இதுவே ரகசிய வருகை. இதை குறித்து இன்னும் நீங்கள் அதிகமாய் அறிய விரும்புவீர்களானால் என்னுடைய விலாசத்திற்கு, என்னுடைய தொலைபேசி எண்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்வீர்களானால் இன்னும் அதிகமாக வேதாகமத்தில் இருந்து ஆண்டவருடைய ரகசிய வருகை குறித்து உங்களுக்கு நாங்கள் மிகவும் தெளிவாக வேத வசனங்களை கொண்டு உங்களுக்கு நாங்கள் விளக்கி கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றோம். தேவனுடைய ஜனமே, உன் ஆண்டவர் வரப்போகிறார். வருகையிலே நீ மறுரூபமடைந்து சென்றால் ஒழிய அவரோடு சேர்ந்து கொள்ள முடியாது. நீ இன்னும் ஒருவேளை பாவ வாழ்க்கை வாழ்ந்தால் போதும், ஆண்டவருடைய வருகையில் சேர்ந்து கொள்ளும் என்றால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லவில்லையா? நீ ஆவிக்குரிய சிந்தையா இருப்பாயானால் ஆவியின் சரீரம், ஆவிக்குரிய சிந்தை, ஜீவனும் சமாதானம் அல்லவா? தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவர் நம்மை அவருடைய பிதாவின் குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்குள்ளாய் நம்மை மாற்றுவிக்க ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டிருக்கிறார். எபேசியர்கள் நிருபம் முதலாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால், அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமையின் புகழ்ச்சிக்கு மீட்கப்படுவார்கள் என்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் அச்சாரமாயிருக்கிறார் வாசிக்கின்றோம். அப்படி மகிமையின் புகழ்ச்சிக்காக நாம் மீட்கப்பட தேவச்சனமே, நாம் எல்லாரும் சத்திய வசனத்தின்படியான மகா பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை வாழ ஆவியானவர் நம்மில் எதிர்பார்க்கிறார். இந்த வாழ்க்கை எந்த தனிப்பட்ட மனிதனால் அடையவே முடியாது. அதற்காகவே ஆண்டவர் தம்முடைய சபையை எழுப்பியிருக்கிறார். எபேசியர்களின் நிருபத்திலே நாம் அடிக்கடி வாசித்திருக்கின்றோம், கரைதிரை ஒன்றுமில்லாமல் பரிசுத்தம் பிழையற்றதுமான மகிமுள்ள சபையாக அதை தமக்கும் நிறுத்திக் கொள்ள தம்மை தாமே அதற்கு ஒப்பு கொடுத்தார் என்று. ஆகினால் நம்மை பிதாவின் மகிமை அடைய, குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமையடைய சபை மூலமாக தேவன் மகிமை நமக்கு கொடுத்து ஆயத்தப்படுத்துகிறார். அந்த மகிமை அடைந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ இந்த மணவாளன் வருகையின் ரகசிய வேளையிலே அவர் சேர்ந்து கொள்ள தேவன் நமக்கு இரக்கம் செய்வாராக. தேவன் தாமே தமது வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பின் பிதாவே, நீர் அறிவிக்க கட்டளையிட்ட ரகசிய வருகை குறித்து நாங்கள் சற்று நேரம் தியானம் தியானம் செய்தோம். ஆண்டவரே, கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் உள்ளங்களும் உம்பால் திறக்கப்படட்டும். ஒவ்வொரு ஆண்டவரை கண்களும் நோக்கி பார்க்கட்டும். ஒவ்வொரு ஆத்மா மகிமையின் சாயலை அணிந்து கொண்டு வருகிறே சேர்ப்பித்துக் கொள்ள சேர்ந்து கொள்ள ஆயத்தப்படுத்தும். நன்றி, துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் மகிமையின் பிதாவே, ஆமென்.
எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், பெத்தேல் ஹோம், நூற்றி இருபத்தி ஒன்றின் கீழ் ஒன்று, தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களின் தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து இரண்டு ஒன்று ஆறு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஆறு நான்கு ஒன்பது ஐந்து ஏழு.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.